உலகெங்கும் வாழும் டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கு ஜோதிஷ சாஸ்திர ஆச்சாரியா வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக வந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் ஆன்லைன் வகுப்பாக நடக்குது, நேரடி வகுப்பாக நடக்குது. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். நம்ம மிதுன ராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி மாத பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த மிதுன ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே அதில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் மிருகசீட நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், புனர்பூசம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் கொண்டது இந்த மிதுன ராசி அன்பர்கள். இந்த மிதுன ராசி அன்பர்கள் இயற்கையாகவே மிக சிறந்த புத்திசாலிகள், மிக சிறந்த அறிவாளிகள் அப்படின்னு சொல்லுவோம். எந்த வேலையை கொடுத்தாலும் நுணுக்கமாக செய்யக்கூடியவர்கள், பல நண்பர்களை நண்பிகளையும் கொண்டவர்கள் இந்த மிதுன ராசி அன்பர்கள். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாத கிரகநிலை என்னன்னு பார்ப்போம். உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல கேது பகவான், எட்டாம் இடத்துல புதன், செவ்வாய், சுக்கிரன், ஒன்பதாம் இடத்துல சூரியன் சனி, பத்தாம் இடத்துல ராகு பகவான், பதினோராம் இடத்துல குரு பகவான் இருக்கார். இந்த மிதுன ராசி அன்பர்கள் கடந்த ஒரு ஒரு அஞ்சு வருஷத்தில் பார்த்திங்கன்னா, அதுவும் அந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் ஒரு கடந்த ரெண்டரை வருஷத்தில் நிறைய பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. தொழிலில் இருக்கவங்களாம் தொழில் சுத்தமாக இல்லை அப்படின்ற ஒரு ஸ்டேஜ் வந்திருக்கும். பல லட்சங்களை கடன் பெற்றக்கூடிய பெறக்கூடிய ஒரு அமைப்பை கடந்த காலகட்டங்களில் கிடச்சிருக்கும். தொழிலில் நிறைய ஏமாற்றங்கள், நம்பிக்கை துரோகங்கள், உங்களோட பார்ட்னர் ஏமாத்துறது, இல்லை நீங்கள் எங்கேயாவது பணம் கொடுத்துட்டு வரலன்னு சொல்லி தவிக்கக்கூடிய சூழ்நிலைகள், நிறைய பேருக்கு ஷேர் மார்க்கெட்டு, இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணலாம் வரல, பணம்லாம் லாக் ஆகிருக்கு, இல்லை பணம் சில பேருக்கு போயிருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் இந்த மிதுன ராசி என்பவர்கள் கடந்த காலகட்டத்தில் சந்திச்சிருக்கீங்க. அந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வந்துட்டு இருக்கீங்க. அப்போ இந்த மாதம் நீங்கள் என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதம் புதிய முயற்சிகளை செய்யாதீங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசியாதிபதி எட்டாம் இடத்துல அஷ்டமஸ்தானத்தில் இருக்கும்போது நிறைய வாய்ப்புகள் வரா மாதிரி இருக்கும். அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு ஏமாற்றத்தை தான் கொடுக்கணும். ரொம்ப கவனமாக இருங்க. அதனால் நிறைய பாதிப்புகள் வரக்கூடிய மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் புதுசாக தொழில் தொடங்குறேன், புதுசாக ஒரு பிரான்ச் ஆரம்பிக்கிறேன், புதிய வேலை வாய்ப்பை தேடுறேன் அப்படின்னு நினச்சி எதுவும் செஞ்சிடாதீங்க. செஞ்சிங்கன்னா நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா இந்த கா இந்த மாதம் வந்து என்னென்னா உங்களுக்கான மாதமாக இல்லை.
உங்களுக்கு பண வரவுகள் எல்லாமே வரும், அதெல்லாம் குறை இருக்காது. புதிய முயற்சிகள், புதிய விஷயங்கள் கண்டிப்பாக செய்யவே கூடாது. இந்த மாதம் ஃபுல்லாக ரொம்ப கவனமாக இருங்க. நிறைய வாய்ப்புகள் தேடி வராமல் இருக்கும். அதில் அதை ஏமாற்றத்தை தான் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக கண்டிப்பாக வரப்போகுது. அதேமாதிரி இந்த மாதம் வீடு சம்மந்தமாக, இடம் சம்மந்தமான விஷயங்களுக்கு எதுவும் முயற்சி பண்ணாதீங்க. ஒரு இடம் வாங்குகிறேன், வீடு வாங்குறேன்னு போய் எங்கேயும் மாட்டிக்காதீங்க. இந்த மாதம் நீங்கள் வே வீடு சம்மந்தமாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் பெரிய அளவில் நஷ்டத்தை கொடுக்கும். பணம் விரயம் ஆகக்கூடிய ஒரு மாதம் வீடு சம்மந்தமாக செஞ்சீங்கன்னா. அதேமாதிரி நிறைய பேர் இந்த மாதத்தில் வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருங்க. வண்டியில் போகிறது, வாகனத்தில் போகிறது, அதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக தேவையில்லாத விஷயத்துக்கு அந்த வண்டி வாகனத்தை யூஸ் பண்ணாதீங்க. யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடிய மாதமாக இருக்குது. அதேமாதிரி இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் திருமணம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. திருமணத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது, கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிறோம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதம் போய் பேசுனீங்க அப்படின்னா அதில் ஒரு மன வேற்றுமை போய் ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு மாதம் இந்த மிதுன ராசிக்கு பிப்ரவரி மாதம். அதே போல் திருமணமே ஆகலை, திருமணம் நாங்கள் எவ்வளோ பரிகாரம் பண்ணிட்டோம் சார், நிறைய ஜோசியெல்லாம் பார்த்துட்டோம், நாங்கள் எல்லா கோவிலுக்கும் போயிட்டு வந்துட்டோம், இருந்தாலும் கல்யாணமே ஆகலை என் பொண்ணுக்கு என் பையனுக்கு, ஜாதகத்தை கையில் வச்சுட்டே தான் அலையிறேன், எங்கே போனாலும் ஜாதகம் கொடுக்குறேன், ஆனால் எந்த ரிப்ளையும் வரமாட்டேங்குது. அதற்கு காரணம் நீங்கள் தான். ஏன்னா மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இயற்கையாக வரக்கூடிய ஆண்களோ பெண்களோ கணவரோ மனைவியோ ஒரு அதிக எதிர்பார்ப்பை எதிர்பார்க்கக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி என்பவர்கள். வரக்கூடிய கணவர் நல்லா வசதியாக இருக்கணும், நல்லா படிச்சிருக்கணும், நல்லா புகழோடு இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள். வர்ற பொண்ணு அழகாக இருக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், நல்லா படிச்சிருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி என்பவர்கள். அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனை குறைச்சிக்கங்க. குறைச்சிக்கிட்டிங்கன்னா இந்த மாதம் நிறைய வாய்ப்புகள் வரக்கூடிய மாதம், தவற விட்டுறாதீங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ இந்த மாதம் நீங்கள் திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய மாதமாக இருக்குது. அதே மாதிரி மறு திருமணத்துக்கு போகிறீங்க, சார் நான் வந்து கல்யாணம் ஆகி டைவர்ஸ்லாம் ஆகிடுச்சு, மூணு வருஷமாக போன திருப்பி அடுத்த ஒரு ஒரு பொண்ணு பார்த்துட்ருக்கோம், அடுத்த ஒரு பையன் பார்த்துட்ருக்கோம், வாழ்க்கை முதல் வாழ்க்கை வேஸ்ட்டாக போச்சு, நானும் கல்யாணம் வேணான்னு தான் இருந்தேன், இப்போ என்னோடய குடும்ப சூழ்நிலை, எங்கள் அம்மா அப்பாவுக்கு ஒரே பையன் ஒரே பொண்ணு, அதனால் இப்போ அதுக்கான முயற்சிகள் பண்ணுறேன், ஆனால் இப்போ ஒரு கடந்த ஒரு வருஷமாக ட்ரை பண்ணி இன்னும் கிடைக்கலன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மாதம் முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதம். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கார், அதே மாதிரி பதினோராம் இடத்துல குரு பகவான் இருக்கார். அப்போ இந்த மாதம் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு திருமண வாய்ப்புகள், அதுவும் மறு திருமண வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்குது. அதே மாதிரி குரு பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கும்போது பண வரவுகள் நிறைய வரும். ஒன்றும் கவலைப்படாதீங்க, வரவேண்டிய பணம்லாம் கண்டிப்பாக வந்து சேரும். அதற்கான முயற்சிகள் நிறைய பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த மாதம் நீங்கள் கடன் வாங்குறீங்க, இல்லை ஒருத்தர்கிட்ட வேறு ஒருத்தர்கிட்ட காசு வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கெலாம் ஒரு உகந்த மாதம். இந்த மாதத்தில் நீங்கள் வாங்கி உங்கள் தொழிலில் போடுறது, இல்லை ஒரு ஒரு வேறு எந்த விஷயங்கள் செஞ்சாலும் அது லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக கண்டிப்பாக பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. குழந்தை பேறு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கவங்க, அதுவும் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய அந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக நிறைய குழந்தை பேறு சார்ந்த பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க கடந்த காலகட்டத்தில். கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆச்சு, ஆறு வருஷம் ஆச்சு, குழந்தை பிறக்கலை. ஏன்னா அந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் நிறைய அவமானங்கள் குழந்தை இல்லாதவங்களாம் சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா அந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் உங்களுக்கு எந்த விஷயம் உங்களுக்கு நடக்கலையோ அந்த விஷயத்தில் நிறைய அவமானங்களை அந்த சனி பகவான் கண்டிப்பாக கொடுத்துருப்பார். அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதம் குழந்தை பேர் சார்ந்த விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கலாம். அதுக்கான முயற்சிகள் பண்ணிங்க அப்படின்னா குழந்தை பேர் கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் இந்த மாதம் வெளிநாடு சம்பந்த விஷயத்தில் நிறைய வாய்ப்புகள் வரக்கூடிய மாதம். ஒரு வேலையில் இருக்கீங்க, நீங்கள் வெளிநாடு போய் சம்பாதிக்கணும்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் கடந்த காலகட்டத்தில் அதெல்லாம் வாய்ப்பு இல்லாமல் போயிருக்கும். பக்கத்தில் வந்துலாம் சில பேருக்கு வீசாலாம் ரிஜெக்ட் ஆகிருக்கும். ஆனால் இந்த மாதம் அதற்கான முயற்சிகள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல் வெளிநாட்டில் தொழில் செய்யக்கூடியவர்கள், வெளிநாட்டில் வாணிபம் செய்யக்கூடியவர்கள், வெளிநாட்டில் எந்த விஷயங்கள் செஞ்சாலும் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்குது. நிறைய பண வரவுகள் வெளிநாடுலேருந்து வரக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை அதிகம் கவனம் செலுத்துனீங்கன்னா அந்த வரக்கூடிய பணங்கள் உங்களுக்கு பெரிய லாபத்தை கொடுக்கும். அந்த லாபம் வாழ்க்கையில் உங்களுக்கு அடுத்த நிலைக்கு கொண்டு போகிறதுக்கான அதிக வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. அதேமாதிரி இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்களும் நல்ல மருத்துவம் எடுத்துக்கலாம். உடல்நிலை பாதிப்புலேருந்து வெளியில் வரக்கூடிய மாதம். அதனால் அதுக்கான முயற்சிகள் பண்ணுங்கள். ஏன்னா கடந்த காலகட்டத்தில் நிறைய செலவுகளை மட்டும் சந்திச்சிருப்பீங்க உடல்நிலை பிரச்சனைனால. இந்த மாதத்தில் போய் நீங்கள் உடல்நிலை சார்ந்த விஷயங்களுக்கு ஒரு வாட்டி ட்ரீட்மெண்ட் எடுத்திங்கன்னா அந்த மருந்து மாத்திரையோட அளவு குறையிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. அதனால் நீங்கள் உங்களுடைய செலவும் கண்டிப்பாக குறையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் இந்த சாஃப்ட்வேரில் இருக்கவங்களுக்கு, மெடிக்கலில் இருக்கவங்களுக்கு, அரசு துறையில் இருக்கவங்களுக்கு, அரசு சார்ந்த தொழிலில் இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம், லாபங்கள், இடமாற்றம், நீங்கள் மனசுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு செயல்கள், மனசுக்கு பிடிச்ச மாதிரி நிகழ்வுகள்லாம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போது. மொத்தத்தில் மிதுன ராசி என்பது புதிய முயற்சிகள் மட்டும் செய்யக்கூடாது. ஏன்னா உங்கள் ராசியாதிபதி எட்டாம் இடத்துல இருக்கும்போது கண்டிப்பாக புது முயற்சிகள் செஞ்சீங்க அப்படின்னா அதில் நஷ்டத்தை கொடுக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். மற்ற விஷயங்கள் எல்லாமே செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. உங்களுக்கு பண வரவுகள்லாம் வரும், அதெல்லாம் குறை இல்லை, நல்லாவே இருக்குது. இந்த மாதம் உங்களுக்கான சந்திராஷ்டம நாட்கள் எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி, பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி புதிய முயற்சிகள், புதிய முடிவுகள் கண்டிப்பாக அந்த நாளில் எடுக்கவே கூடாது.
அதே போல் இந்த மாதம் பண வரவை கொடுக்கக்கூடிய ஒரு நாட்கள் பதினாலாம் தேதி, பதினஞ்சாம் தேதி, இருபத்தி ஒன்றாம் தேதி, இருபத்தி ரெண்டாம் தேதி. அந்த நாட்களில் வர வேண்டிய பணம்லாம் வசூல் பண்ணுறது, இல்லை உங்களுக்கு யார்கிட்டே நீங்கள் யார்கிட்ட பணம் கேட்டிருக்கீங்கன்னா அந்த நாட்களில் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பண வரவுகள் உண்டு. அதே போல் மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பக்கத்தில் சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்கள். வியாழக்கிழமை வியாழக்கிழமை போய் அவர்கிட்ட ஒரு பிரார்த்தனையை வச்சிங்க அப்படின்னா பண வரவுகள் வரும், தொழிலில் நல்ல வ நல்ல மாற்றங்கள் வரும், தொழிலில் கடன் பிரச்சனைகள் தீரும், வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு பட்டம், பதவி, அங்கீகாரம் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். அதேமாதிரி வேலை மாற்றம் பண்ணக்கூடியவர்கள் கண்டிப்பாக வேலை மாற்றம் பண்ணிங்கன்னா நல்லாவே இருக்கும். அதே போல் இந்த மாதம் குழந்தை பேர் சார்ந்த விஷயங்களுக்கு நல்ல உகந்த மாதமாக இருக்குது. குழந்தை பேர் சார்ந்த விஷயங்களுக்கு நீங்கள் முயற்சி பண்ணலாம். அதே போல் வெளிநாடு சம்பந்தப்பட்ட வரவு, பண வரவுக்கு, வெளிநாடு போக்குவரத்துக்கு ஒரு சிறப்பான மாதமாக இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள்லாம் மிதுனராசி என்பவர்களுக்கு பொது பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் கூட கிரகநிலைக்கு தந்தாலும் திசாபுத்தி தந்தாலும் பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். உங்கள் சுய ஜாதகத்தையும் ஒரு வாட்டி பார்த்துக்குங்க. புதிய முயற்சிகள் செய்யும்போது ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிஞ்சு கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். தசாபத்தி விவரம் டீட்டெயில்டாக வேணும்னு நினச்சிங்கன்னா முந்நூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்டு டீட்டெயில்டான பிடிஎஃப் ஜாதகம் அனுப்பி வைக்கிறோம். சில பேர் ஃபோன் பண்ணி ஜாதகம் நோட்டில் எழுதி தருவீங்கன்னு கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கு ஆயிரரூவா சார்ஜ் பண்ணுறோம். தபால் செலவு எக்ஸ்ட்ரா வரும். பதினஞ்சு நாள் டைம் எடுத்துக்கிறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜோதிஷ சாஸ்திர ஆச்சாரியா வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.